நாம இன்னைக்கு ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். ஒரு காலத்துல விலங்குகளே இல்லாத வெறும் நெருப்பும் விஷவாயுக்களும் நிறைஞ்ச ஒரு உலகத்திலிருந்து யோசிக்கிற, கனவு காண்ற நாம உருவானது வரைக்குமான ஒரு பெரிய பயணம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். பூமி தோன்றி கொஞ்ச நாள்ல எப்படி இருந்திருக்கும்? கடல்ல மீன் இல்ல, வானத்துல பறவை இல்ல,
வெறும் எரிமலை குழம்பு, பாறைகள்.
ஆமா, நச்சு புகை மண்டலம். ஆனா கிட்டத்தட்ட 460 கோடி வருஷத்துல வெறும் தூசியா இருந்த நாம இப்போ சுவாசிக்க, நகர, ஏன் இந்த உரையாடலை கேட்க கூட கத்துக்கிட்டோம்.
இந்த பிரம்மாண்டமான கதையை தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். ஒவ்வொரு காலத்திலையும் நடந்த பெரிய மாற்றங்கள், சில சமயம் நடந்த பேரழிவுகள், இதெல்லாம் சேர்ந்து எப்படி இன்னைக்கு நம்ம வாழ்ற உலகத்தை உருவாக்குச்சுன்னு புரிஞ்சுக்க போறோம்.
இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த கதை ஒரு நேர்கோட்ல போகலன்னு சொல்றீங்க.
போகவே இல்ல. நிறைய விபத்துகள், நிறைய அதிர்ஷ்டங்கள், நிறைய தோல்விகள் நிறைஞ்ச ஒரு கதை இது.
சரி, அப்போ கதையோட முதல் அத்தியாயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். ப்ரீ கேம்பிரியன் காலம். பூமியோட மொத்த வயசுல கிட்டத்தட்ட 90% இந்த ஒரு காலம்தான். அதாவது 4.5 பில்லியன் வருஷத்துல 4 பில்லியன் வருஷம் இது மட்டும்தான் நடந்திருக்கு. ஆனா இங்க விலங்குகளே இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ என்னதான் இருந்துச்சு அந்த 4 பில்லியன் வருஷமா?
ஒரு அருமையான கேள்வி. அதனாலதான் விஞ்ஞானிகள் இதுல ஒரு பகுதியை சலிப்பான பில்லியன் ஆண்டுகள்னு கூட சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே அது சலிப்பான காலம் இல்ல. அதுதான் இந்த பூமிக்கு அடித்தளம் போட்ட காலம். ஆரம்பத்துல பூமி ஒரு நரக மாதிரி இருந்துச்சு. வளிமண்டலத்துல ஆக்சிஜனே கிடையாது. அப்போ வாழ்ந்தது பாக்டீரியா மாதிரி ரொம்ப சின்ன ஒற்றைச்செல் உயிரினங்கள் மட்டும்தான்.
அப்போ அந்த சின்ன பாக்டீரியா என்ன பண்ணுச்சு? 4 பில்லியன் வருஷம் சும்மாவா இருந்துச்சு?
அதுதான் இல்ல. அதுல சயனோ பாக்டீரியான்னு ஒரு வகை ஒரு புரட்சியே செஞ்சது. அது போட்டோசிந்தசிஸ், அதாவது ஒளிச்சேர்க்கை செய்ய ஆரம்பிச்சது.
சூரிய ஒளிய சாப்பாடா மாத்துறது.
அதேதான். அப்படி செய்யும்போது ஒரு கழிவுப் பொருளை வெளியே தள்ளுச்சு. அந்த கழிவு தான் இன்னைக்கு நாம சுவாசிக்கிற ஆக்சிஜன்.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது ஆக்சிஜன் ஒரு கழிவு பொருளா, ஒரு வேஸ்ட் ப்ராடக்டா?
ஆமா. அப்போ வாழ்ந்த பெரும்பாலான உயிரினங்களுக்கு ஆக்சிஜன் ஒரு கொடிய விஷம். இந்த சயனோபாக்டீரியா கோடிக்கணக்கான வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா ஆக்சிஜனை வெளியேத்தி பூமியோட வளிமண்டலத்தையே மாத்துச்சு. இதுக்கு பெரும் ஆக்சிஜனேற்ற நிகழ்வுன்னு பேரு.
இது ஒரு நல்ல விஷயம் இல்லையா?
இதுதான் பூமியோட முதல் பேரழிவு. ஆக்சிஜனை தாங்க முடியாத பல உயிரினங்கள் மொத்தமா அழிஞ்சு போச்சு. ஆனா இந்த அழிவு தான் பின்னால நம்ம மாதிரி சிக்கலான உயிரினங்கள் உருவாகிறதுக்கு கதவை திறந்து வச்சது.
நாம சுவாசிக்கிற காத்தே ஒரு காலத்துல ஒரு பேரழிவுக்கு காரணமா இருந்திருக்குங்கிறது நம்பவே முடியல. சரி, இந்த நீண்ட அமைதியான காலத்துக்கு பிறகு சுமார் 600 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி முதல் விலங்குகள் வருது. கடற்பாசிகள், ஜெல்லி மீன்கள்னு இருக்கு. ஆனா அதுக்கு கண்ணு, காது, மூளை எதுவும் இல்லையா?
அதுக்கு காரணம் அதுங்க பல செல்களால் ஆனவை. அது வரைக்கும் இருந்த உயிரினங்கள் மாதிரி ஒரே செல்லா இல்லாம செல்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு கூட்டா மேல செஞ்சது.
ஒரு டீம் ஒர்க் மாதிரி.
அதேதான். அதுதான் விலங்குகளோட முதல் படி. அதுக்கு மூளை இல்லாம இருக்கலாம், ஆனா அது ஒரு தொடக்கம். பில்லியன் கணக்கான வருஷ அமைதிக்கு பிறகு வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போக தயாராகுதுன்னு அதற்கான முதல் அறிகுறி அது.
அப்போ இப்போதான் கதை சூடு பிடிக்குது. அடுத்த காலகட்டம் கேம்பிரியன். கேம்பிரியன் வெடிப்புன்னு ஒரு வார்த்தை இருக்கு.
உண்மையிலே ஏதாச்சும் வெடிச்சுதா?
வெடிப்புன்னா அணுகுண்டு வெடிச்ச மாதிரி இல்ல. இது பரிணாம வளர்ச்சியில நடந்த ஒரு வெடிப்பு. புவியியல் பார்வையில பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப குறுகிய காலத்துல, அதாவது 1-2 கோடி வருஷத்துல திடீர்னு ஏகப்பட்ட விலங்கு வகைகள் உருவாகுது. இதுக்கு முன்னாடி இருந்த கடற்பாசிகள் மாதிரி இல்லாம இப்ப வர்ற விலங்குகளுக்கு கடினமான ஓடுகள், கால்கள், கண்கள், பற்கள்னு கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கிற விலங்குகளோட எல்லா அடிப்படை உடற்பாகங்களும் உருவாகுது.
முதன் முதலா ஒரு உயிரினம் இன்னொரு உயிரினத்தை பார்க்க ஆரம்பிக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க.
அப்போதான் வேட்டையாடுறது, தப்பிச்சு ஓடுறது எல்லாம் ஆரம்பிச்சிருக்குமா?
அது வரைக்கும் உலகம் இருட்டுல இருந்த மாதிரிதான். கண்கள் வந்ததும் ஒரு பெரிய ஆயுத போட்டி ஆரம்பிக்குது. வேட்டையாட கூர்மையான பற்கள்,
அதுல இருந்து தப்பிக்க கடினமான ஓடுகள்.
ட்ரைலோபைட்னு ஒரு பேர் இருக்கு. அது அந்த காலத்தோட கரப்பாம்பூச்சி மாதிரி எல்லா இடத்துலயும் இருந்துச்சு. அதே மாதிரி அனமோலோகாரிஸ்னு ஒண்ணு, அதுதான் பூமியோட முதல் சூப்பர் பிரிடேட்டர். பெரிய கண்கள், விசித்திரமான கைகள், வட்டமான வாயின்னு ஒரு ஏலியன் மாதிரி இருந்திருக்கும்.
கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. இதுக்கப்புறம் ஆர்டோவிஷியன் காலம். கடல்ல பவழப்பாறைகள், இன்னும் நிறைய உயிரினங்கள், முக்கியமா முதல் மீன்கள் வருது. ஆனா அதுக்கு தாடையே இல்லைன்னு சொல்றீங்க. தாடை இல்லாத மீன்னா எப்படி?
கற்பனை பண்ணி பாருங்களேன். இன்னைக்கு இருக்கிற மீன் மாதிரி வாயை திறந்து மூட முடியாது. அதோட வாய் ஒரு வேக்யூம் கிளீனர் மாதிரி ஒரு ஓட்டை தான்.
அப்போ எப்படி சாப்பிடும்?
தரையில இருக்கிற சின்ன சின்ன உயிரினங்களை உறிஞ்சு சாப்பிடும். இது ஒரு சின்ன ஆரம்பம் தான். ஆனா முதுகுத்தண்டு இருக்கிற உயிரினங்களோட முதல் படி இதுதான்.
இதுதான் பின்னாடி சுறாக்கள்ல இருந்து டைனோசர்ல இருந்து மனிதர்கள் வரைக்கும் வர்றதுக்கு முதல் புள்ளி.
மிகச்சரி. ஆனா இந்த செழிப்பான காலமும் ரொம்ப நாள் நீடிக்கல. திடீர்னு ஒரு பனிக்காலம் வந்து கடல் மட்டம் குறைஞ்சு பூமியோட முதல் மாபெரும் பேரழிவு நடக்குது. கடல்ல இருந்த 85% உயிரினங்கள் அழிஞ்சு போகுது.
அப்போ வாழ்க்கை திரும்ப திரும்ப அடிபட்டு தான் எழுந்திருக்கு இல்லையா?
ஆமா, பேரழிவுகள் கதையின் முடிவல்ல, அது கதையோட அடுத்த அத்தியாயத்துக்கான முன்னுரை. அழிவிலிருந்து தப்பிச்ச சில உயிரினங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்குது. காலியான உலகத்தை நிரப்புற வாய்ப்பு. டிவோனியன் காலம், அதாவது மீன்களின் யுகம்.
அப்போ கடல்ல போட்டி அதிகமாயிடுச்சு.
பயங்கரமான போட்டி. பெரிய கவச மீன்கள், சுறாக்களோட மூதாதையர்கள்னு. அப்போ நுரையீரல் கொண்ட சில மீன்கள் இருந்துச்சு. அதுங்களால தண்ணிக்கு வெளியேயும் கொஞ்ச நேரம் சுவாசிக்க முடியும். அதுல சில மீன்களுக்கு துடுப்புங்கள் கொஞ்சம் தடிமனாவும் எலும்புகளோடவும் இருந்துச்சு. அந்த மீன்கள் கடல்ல இருந்து ஆபத்துல இருந்து தப்பிக்கவோ இல்ல புதுசா சாப்பாடு தேடியோ கொஞ்சம் கொஞ்சமா நிலத்துக்கு வர முயற்சி பண்ணிருக்கு.
நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. தண்ணிய மட்டுமே உலகமா பார்த்த ஒரு உயிரினம் மெதுவா நிலத்துல தவழ்ந்து ஒரு புதிய பிரபஞ்சத்தையே கண்டுபிடிக்குது. இவங்க தான் முதல் நீர்நில வாழ்விகள்.
நுரையீரல் இதுக்கு ஒரு முக்கிய கருவி.
ஆனா ஒரு சிக்கல் இருந்துச்சுன்னு சொல்றீங்க. முட்டை போடணும்னா திரும்பவும் தண்ணிக்கு தான் போகணும்.
சரிதான், இன்னைக்கு இருக்கிற தவளைங்க மாதிரி. அதனால நிலத்தை முழுசா சொந்தம் கொண்டாட முடியல. கார்போனிஃபரஸ் காலம், அது ஒரு விசித்திரமான உலகம். பூமி முழுக்க பிரம்மாண்டமான காடுகள். வளிமண்டலத்துல ஆக்சிஜன் அளவு இன்னைக்கு இருக்கிறத விட ரொம்ப அதிகம், கிட்டத்தட்ட 35%.
அதனாலதான் பறவை சைஸ் தும்பியெல்லாம் இருந்துச்சுன்னு படிச்சேன்.
ஆமா, அந்த அதிகப்படியான ஆக்சிஜனால பூச்சிகளால ரொம்ப பிரம்மாண்டமான சைஸுக்கு வளர முடிஞ்சது.
ஏன் இப்போ அப்படி இல்ல?
நல்ல கேள்வி.
பூச்சிகள் நம்ம மாதிரி நுரையீரல் வழியா சுவாசிக்கிறதில்ல. அதுங்களோட உடம்புல இருக்கிற சின்ன சின்ன குழாய்கள் வழியா காத்து நேரடியா உள்ள போகும். இப்போ ஆக்சிஜன் அளவு கம்மி. அதனால பெரிய உடம்புக்குள்ள காத்து போறது கஷ்டம்.
அந்த சமயத்துல தான் ஊர்வனம் முதல் முறையா தோன்றுச்சா?
ஆமா, பல்லி, பாம்பு மாதிரி உயிரினங்கள். அதுங்க கிட்ட ஒரு சூப்பர் பவர் இருந்துச்சு. அதுதான் கடினமான ஓடு போட்ட முட்டை. இது ஒரு சின்ன விஷயம் மாதிரி தெரியலாம். ஆனா இதுதான் நிலத்துல வாழ்றதுக்கான பாஸ்போர்ட். ஓடு போட்ட முட்டை தனக்குள்ளேயே ஒரு சின்ன குளம் மாதிரி தண்ணிய வச்சுக்கிட்டதால விலங்குகள் தைரியமா நிலத்தோட உள்பகுதிக்குள்ள போக முடிஞ்சது. இது ஒரு புரட்சி. வாழ்க்கை தண்ணிய சார்ந்திருந்த நிலைமை இங்க தான் மாறுச்சு.
சரி, இப்போ நிலத்திலயும் வாழ்க்கை நல்லா செட்டில் ஆயிடுச்சு. எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் ஒரு பேரழிவு வந்திருக்கோன்னு என் மனசு சொல்லுது.
உங்க கணிப்பு சரிதான். ஆனா இந்த முறை வந்தது சாதாரண அழிவில்ல. பூமி சந்திச்சதுலயே மிக கொடூரமான அழிவு. பர்மியன் காலத்தோட இறுதியில பெருமரணம்னு சொல்லப்படுற ஒரு நிகழ்வு. சைபீரியா பகுதியில பிரம்மாண்டமான எரிமலைகள் பல லட்சம் வருஷமா தொடர்ந்து வெடிச்சு வளிமண்டலத்தை விஷவாயுக்களால நெருப்புச்சு. பூமி பயங்கரமா சூடாச்சு. கடல்ல இருந்த ஆக்சிஜன் மொத்தமா காணாம போச்சு.
இதோட விளைவு?
கடல்ல வாழ்ந்த 95% உயிரினங்களும் நிலத்துல வாழ்ந்த 70% உயிரினங்களும் மொத்தமா அழிஞ்சு போச்சு. அந்த ட்ரைலோபைட்கள் மாதிரி கோடிக்கணக்கான வருஷம் வெற்றிகரமா வாழ்ந்த உயிரினங்கள் கூட தப்பிக்க முடியல.
நினைச்சு பார்க்கவே பயங்கரமா இருக்கு. அப்போ பூமி கிட்டத்தட்ட ஒரு காலி கிரகம் மாதிரி ஆயிடுச்சு. அந்த வெற்றிடத்தை யார் நிரப்புனா?
பேரழிவுகள் ஒரு வெற்றிடத்தை உருவாக்கும்னு சொன்னேன் இல்லையா? அந்த வெற்றிடத்தை நிரப்ப அழிவிலிருந்து தப்பிச்ச சில ஊர்வன குழுக்கள் தயாரா இருந்துச்சு. அதுல ஒரு குழுவுக்கு பேர் தான் டைனோசர்கள்.
டைனோசர்ஸ், மெசோசோயிக் யுகம், டீரெக்ஸ், ட்ரைசெராடாப்ஸ், பிரம்மாண்டமான நீண்ட கழுத்து டைனோசர்ஸ்.
ஆமா, அடுத்த 15 கோடி வருஷத்துக்கு அவங்க தான் ராஜாக்கள்.
ஆனா டைனோசர்கள் உலகத்தை ஆண்டப்போ நம்ம மூதாதையர்களான பாலூட்டிகளும் இருந்திருக்கு.
இருந்திருக்கு. ஆனா சின்னதா எலி மாதிரி ராத்திரியில ஒளிஞ்சு வாழ்ந்திருக்கு. 15 கோடி வருஷமா டைனோசர்களோட நிழல்ல தான் பாலூட்டிகள் வாழ்ந்துச்சு.
பகல்ல டைனோசர்கள், ராத்திரியில நம்ம மூதாதையர்கள்.
ஆமா, டைனோசர்களோட ஆட்சிக்கு முடிவே வராதுன்னு தான் எல்லாரும் நினைச்சிருப்பாங்க. ஆனா 6.6 கோடி வருஷத்துக்கு முன்னாடி வானத்திலிருந்து ஒரு பதில் வந்துச்சு.
அந்த விண்கல் தாக்குதல், ஒரு எவரெஸ்ட் மலை அளவுள்ள விண்கல், அது ஒரு சகாப்தத்தோட முடிவா அமைஞ்சது.
ஆமா, அந்த தாக்குதல் ஒரு அணு ஆயுத போரே நடந்த மாதிரி பூமி முழுக்க இருண்டு போச்சு. செடி கொடிகள் அழிஞ்சுது. அதை சாப்பிட்ட டைனோசர்களும் அதை சாப்பிட்ட மாம்ச டைனோசர்களும் அழிஞ்சு போச்சு.
ஒரு நீண்ட வெற்றிகரமான ஆட்சி முடிவுக்கு வந்துச்சு.
ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான திருப்பம் இருக்கு. எல்லா டைனோசர்களும் அழியல. நாம பாக்குற ஒவ்வொரு காக்காவும் குருவியும் டைனோசர்களோட நேரடி வாரிசு தான். ஒரு கிளை டைனோசர்களுக்கு இறகுகள் இருந்துச்சு. அதுங்க தான் பறவைகளா மாறுச்சு. இதுல ஆச்சரியம் என்னன்னா, டீரெக்ஸை அழித்த அதே விண்கல் தாக்குதல் தான் இந்த சின்ன டைனோசர்கள், அதாவது பறவைகள், உலகை ஆள்வதற்கான வழியை திறந்து விட்டது.
அப்போ டைனோசர்கள் நம்ம கூட தான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கு. சரி, பெரிய டைனோசர்கள் போனதும் அந்த சிம்மாசனம் காலியாயிடுச்சு. அந்த இடத்துக்கு யார் வந்தா? நம்ம ஆளுங்க தானே, பாலூட்டிகள்.
அதேதான். செனோசோயிக் காலம், அதாவது பாலூட்டிகளின் யுகம் தொடங்குச்சு.
15 கோடி வருஷமா ஒளிஞ்சு வாழ்ந்த நம்ம மூதாதையர்கள் இப்போ தைரியமா வெளியில வந்துச்சு. போட்டியே இல்ல. அதனால பலவிதமான வடிவங்கள்ல பரிணாமம் அடைஞ்சது. சின்ன எலி மாதிரி இருந்த உயிரினத்துல இருந்து திமிங்கலம், யானை, புலி, குதிரைன்னு இன்னைக்கு நாம பாக்குற எல்லா விலங்குகளும் தோன்றுச்சு.
இந்த காலகட்டத்துல மூளையோட அளவு பெருசானது, சமூக வாழ்க்கை முக்கியமாச்சுன்னும் குறிப்புல இருக்கு. இந்த காலகட்டத்தோட உச்சக்கட்டமா ஒரு குறிப்பிட்ட பாலூட்டி இனம் எழுச்சி பெறுது. அதுதான் மனிதர்கள். கடந்த சில லட்ச வருஷங்கள்ல நம்ம மூளை அபரிமிதமா வளர்ந்து
கருவிகள், நெருப்பு, மொழி, விவசாயம், நாகரிகம்னு
நாம இந்த கிரகத்தோட போக்கியே மாத்திட்டோம்.
ஆமா, பரிணாம வரலாற்றிலேயே முதல் முறையா ஒரு விலங்கு இந்த முழு கிரகத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துச்சு. ஒற்றை செல்லுல ஆரம்பிச்ச கதை கோடிக்கணக்கான வருஷங்கள் பயணிச்சு இப்போ நம்ம கிட்ட வந்து நிக்குது.
நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு. இந்த நீண்ட பயணத்துல நாம ஒரு சின்ன புள்ளி தான், ஆனா ரொம்ப முக்கியமான புள்ளி. நாம இயற்கையிலிருந்து தனியானவங்க இல்ல, இயற்கையோட தொடர்ச்சி தான் இந்த உரையாடல் தெளிவா காட்டுது.
பில்லியன் கணக்கான ஆண்டுகளாக எரிமலை வெடிப்புகள், பனிக்காலங்கள், விண்கல் தாக்குதல்கள் போன்ற இயற்கையின் சக்திகள் தான் பரிணாமத்தை வழிநடத்தின. அதுக்கு எந்த நோக்கமும் கிடையாது. ஆனா வரலாற்றிலே முதல் முறையா ஒரு உயிரினம், அதாவது மனிதன், இந்த கிரகத்தோட எதிர்காலத்தை தெரிஞ்சே திட்டமிட்டு வழிநடத்துற சக்தியே பெற்றிருக்கு. இந்த நீண்ட அறுபடாத உயிர்ச்சங்கிலியோட தற்போதைய பாதுகாவலர்களா நமது பொறுப்பு என்னவாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?